சென்னையில் பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் தேடிச் சென்று உணவளித்த மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம். கடந்த 3 நாட்களாக சென்னை செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் புயல் காரணமாக தொடர்ந்து மழை பெய்து வருவதாகவும் குறிப்பாக சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. ஆகையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட 109வது வார்டு பகுதி மக்களுக்கு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் அப்பகுதி மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நேரில் சென்று வழங்கினார். தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தன்னுடைய பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதாகவும் தற்போது சென்னையில் அதிக மழை காரணத்தினால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சாலையில் அதிக நீர் தேங்கவில்லை என்றும் ஒரு சில இடங்களில் நீர் தேங்கி இருந்தால் அதனை உடனடியாக அப்புறப்படுத்தி பொதுமக்களை பாதிக்காத வகையில் நீரேற்றும் மோட்டார் அமைத்து மழைநீரை வெளியேற்றும் பணிகளை மாநகராட்சி அதிகாரியுடன் செய்து வருவதாகவும் முதலில் பாதிக்கப்பட்ட இடங்களில் அந்த மக்களுக்கு உணவு, உடை, மருத்துவ வசதி செயல்படுத்தி வருவதாகவும் அப்பகுதி மக்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார் என்று அப்பகுதி மக்கள் பாராட்டுகின்ற வகையில் அவர் செயல்பாடு அமைந்திருக்கிறது. விடாத மழையிலும் மாநகராட்சி அதிகாரிகள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் சர்க்கிள் தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் உடன் இருந்தனர்.
கொஞ்சம் இது கொஞ்சம் சொல்லுங்க. இது வலி கொஞ்சம் வலி அரவிந்த், இது கொஞ்சம் வலி அரவிந்த், ரொம்ப கொஞ்சம் வலி.
வா, தூக்குவியா நீ? இந்த எங்க வீடு? வா.
லைன்ல வந்துருங்க எல்லாருமே. இல்ல, அந்த பக்கம் அப்படியே அப்படியே அந்த பக்கம் வாங்க, அவங்க பக்கம் வாங்க.
சாப்பாடு
இல்ல, அந்த பக்கம் வாங்க.
அப்படியே வாங்கம்மா.
போட்டுருவா.